இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு என்ன கிழமை? நேற்று என்ன கிழமை?
அண்ணே இன்னைக்கு என்ன கிழமைன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன கிழமை நீ எங்கிட்ட கேட்குற உனக்கு தெரியலையா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆ
காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லி அப்பா சொல்லியிருக்காங்க.
சரி.
காட்டுக்கு நான் மட்டும் தனியாக போனால் நல்லா இருக்குமா?
ஆஹா, நல்லா இருக்காது.
காட்டில் என்னெல்லாம் இருக்கும்?
மிருகமெல்லாம் இருக்கும்.
சிங்கம், புலி, கரடி, யானை எல்லாமே இருக்கும்.
அம்மா ஆ
தனியாக போனேன்னு வச்சுக்கோங்க, கடிச்சு துப்பிரும். அதனால ஆமா ஆமா சும்மாவே சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
துப்பா துப்பிரும்.
என்ன அன்பளிப்பா?
அம்மா பாடலை பாராட்டி விக்னேஸ்வரன் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்வார்கள். அன்பளிப்பளித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம். ஆ
நான் மட்டும் ஒத்தையில போனால் நல்லா இருக்காது. அதனால நானும் தோழி ஒருத்தி வரா. தோழி எப்படிப்பா தெரியுமா? அழகினாலும் அழகி, பேரழகி.
ஆ
ஆமா, ஆடுவா பாருங்க ஆட்டம்,
இங்க கவனிடா, நீ ஏன்டா அங்கே பார்த்துக்கிட்டு இருக்க?
ஆடுவா பாருங்க ஆட்டம், மயங்கி கீழே விழுந்துடாதீங்க சரியா? வள்ளியம்மா இருக்காங்களே, வள்ளியம்மா அவங்க யார் தெரியுமா?
ஆ சரி, நீங்க
அவங்க தான் இந்த இடத்துக்கு சொந்தக்காரவங்க. நான் வந்து அவங்களோட தோழி.
தோழியா?
தோழி தோழி ஏதோ ஒரு கோழி.
தோழியா கோழியா? பிராய்லர் கோழி. இது நாட்டுக்கோழி இல்லைடா, பிராய்லர் கோழிடா. அந்த பிள்ளை பிராய்லர் கோழி இருந்துச்சு. நாங்கள்லாம் ஆட்டுக்கறி தின்னா எம்பிட்டு ஆட்டுக்கறி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பொம்பளை பிள்ளை, பொழைக்க தெரியாத பிள்ளை.
எனக்கு
ஏய், ஆட்டுக்கறி இந்த அம்மாவுக்கு பிடிக்காத கோழிக்கறி திங்குது.
அதுதானே சாப்பிட்ருக்கேன். அது பார்த்தா அது எனக்கு பிடிக்காது.
அப்ப
சரி, காட்டுக்கு போய் அப்பா கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லிருக்காங்க. நான் மட்டும் ஒத்தையில போகாம நான், தோழி, வள்ளியம்மா மூணு பேரும் சேர்ந்து போலான்னு இருக்கோம்.
சரி,
கூட நீங்கள் துணைக்கு வர்றீங்களா? துணைக்கு நீங்கள் வர்றீங்களா?
என்ன சொல்ல வர்ற?
அங்கே போனோம்னு வைங்க, காட்டுக்குள்ள நிறையா பழம் பூ எல்லாம் இருக்கும்.
ஆ
வந்தீங்கன்னா பறிச்சு தருவேன். காட்டில் என்ன பழம் இருக்கும்? கொய்யா பழம், நாவல் பழம்.
எங்களை கூட்டி போவோம், நாங்களா பறிச்சுக்கிடுவோம்.
ஆ சரி, டிக்கெட்டு காசு மட்டும் கொண்டு வாங்க சரியா?
நீங்க பறிச்சு தரவெல்லாம் வேணாம்.
டிக்கெட்டு காசு மட்டும் கொண்டு வந்துருங்க, நான் கூப்பிட்டு போயிடுறேன். அதுக்கு முன்னாடி
பேசு பேசு பேசு.
என்ன அதுக்கு முன்னாடி
என்ன எட்டி எட்டி பார்க்குற என்ன? ஆ
நான் ஒருத்தரை விரும்புறேன். அவரை பத்தி ஒரு பாட்டு படிக்கவா?
படிச்சிரு படிச்சிரு.
வாங்க, இங்க வாங்க. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி. மகராணி உன்வரவை ரப்பகலா என் மனசு தேடுதடி. மனமேளம் காதில் கேக்குதா, மனசோடு தேனை வாட்டுதா. மலையோர மாங்குருவி
மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி.
பூங்காத்து வீசுது அனல பூசுது பொன்மானே பக்கத்திலே கொஞ்சம் வாமா. தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா. சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா, கண்ணுக்குள்ளே காதலெனும் தீயா, சின்ன இடை செய்வதென்ன நோயா, கட்டி அணைச்சா முத்தம் பதிச்சா நோய் முழுக்க தீர்ந்து விடும் மாமா. மலை
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி.
மகராசன் உன்வரவை அப்பகலா என் மனசு தேடுதையா. கல்யாண மாப்பில என்னை நீ பார்க்கல, கண்ணோடி நாணத்திலே நிக்கலாமா. ஊரெங்கும் தோரணம் நடக்கும் ஊர்வலம் உன்னோட கண்ணத்திலே வைக்கலாமா. அந்த கிளை சந்தனத்தை பூச ஆசைகளை கண்களிலே பேச, சேலையிலே நீ விசிறி வீச, காலையிலே பார்த்த கண்ண கூச, என்ன சுகமோ எப்ப வருமோ என்னென்னமோ பண்ணுதையா ஆசை. மலை
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி.
மகராணி உன்வரவை அப்பகலா என் மனசு தேடுதையா. மனமேலும் காதில் கேட்குதா, மனசோடு தேனை வார்த்துதா, மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழு பாடுதையா. மகராசன் உன்வரவை அப்பகலா என் மனசு தேடுதையா. சரி, அப்ப தோழி கூப்பிடலாமா? அடியே ஆட்டி அழைச்சவளே.